அடியே, ஓனர் எப்படி உன்னை கல்யாணம் பண்ணா?
அதுவா, பொண்ணு பார்க்க வந்தப்ப நீ ஏன் ஒல்லியா இருக்கன்னு கேட்டாரு. நான் அழகை மெயின்டைன் பண்றேன்னு சொன்னேன்.
ஓஹோ.
எப்படின்னு கேட்டாரு. ஒரு நாளைக்கு 2 சப்பாத்தி ஒரு டம்ளர் தண்ணி மட்டும்தான் குடிப்பேன்னு சொன்னேன். வாழ்க்கை ஃபுல்லா இந்த அழகை மெயின்டைன் பண்ணுவியான்னு கேட்டாரு. ஆமான்னு சொன்னேன். உடனே கல்யாணத்துக்கு ஓகே சொல்லிட்டாரு.
Super D. சரி சரி, ஓனர் வரான், ஓடி போய் ஒளிஞ்சிக்க. அவன் என்ன சொல்றான்னு கேப்போம். ஓனர, நீ ஏன் உன் பொண்டாட்டிய கல்யாணம் பண்ண?
அது ஒண்ணும் இல்லடி, அவளை பொண்ணு பார்க்க போன அன்னைக்கு நீ ஏன் ஒல்லியா இருக்கேன்னு கேட்டேன். உணவு கட்டுப்பாட்டுல இருக்கேன், ஒரு நாளைக்கு 2 சப்பாத்தி ஒரு டம்ளர் தண்ணி தான் குடிப்பேன்னு சொன்னான். வாழ்க்கை ஃபுல்லா இப்படியே இருப்பியான்னு கேட்டேன். ஆமான்னு சொன்னான். அப்புறம் யோசிச்சு பார்த்தேன், எப்படி பார்த்தாலும் சாப்பாட்டு செலவை மிச்சப்படுத்தி விடுவான்னு ஓகே சொல்லிவிட்டேன்.
இப்பதான்டா நிம்மதியா இருக்கு. நான் கூட அழகுல மயங்கிட்டியோன்னு தப்பா நினைச்சிட்டேன்.